மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம இந்த எண் தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்ப்போம். நம்ம இந்த 4 எண்கள் கூட்டினா 130 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 கண்டுபிடிக்கலாம். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 எப்படி வேணால் கண்டுபிடிக்கலாம். 41 + 44 எவ்வளோ? 85. 85 + 24, 85 + 4 89, 89 + 20 99, 109. இந்த 3 செத்தா 109, இந்த 4 செத்தா 130, இது 130 − 109, இது 21. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு உட்சதுரத்தை முழுமையாக தீர்வு கண்டுட்டோம். இதை தீர்வு காண முடியுமா அப்படின்னு பார்ப்போம். இந்த 2 செத்தா 68, இது 33. 68 + 33 எவ்வளோ? 68 + 3 71, 71 + 30 101. இதை 3 செத்தா 101, இதை 4 செத்தா 130, இது 130 − 101, இது 29. சரிங்களா? இப்போ இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முடியும். இந்த 4 செத்தா 130 அப்படி கண்டுபிடிக்கலாம். 52 + 14 எவ்வளோ? 66. 66 + 15, 66 + 5 71, 71 + 10 81. இந்த 3 செத்தா 81, இந்த 4 செத்தா 130, இது 130 − 81, இது 49. சரிங்களா? இது 49 கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு தவிர வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு உள்ளே இருந்து இதுக்கு இப்போது க்ளூ கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. வெளியில இருந்தால் இப்போ உள்ளே வர வேண்டியிருக்குது. இப்போ இதை கண்டுபிடிப்போம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்கே வரணும்? இந்த 2 செத்தா 35, இது 127. இந்த 3 செத்தா 127. இந்த 5 செத்தா எவ்வளோ வரும்? 127 + 35, 127 + 5 132, 132 + 30 162. சரிங்களா? இது 5 செத்தா 162, இந்த 4 செத்தா 130, இது 162 − 130, இது 32. சரிங்களா? இப்போ நம்ம இதை முழுமையாக தீர்வு கண்டுடலாம். ஸோ இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். 32 + 13 எவ்வளோ? 45. 45 + 49, 45 + 49, 45 + 50ன்னு போட்டுங்க. 45 + 50னா 95, − 1 94.
இந்த 3 சேர்த்தா 94, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 94, இது 36. சரிங்களா? இது 36 வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த 4 கூட்டினா 130 வரணும், அல்லது இந்த 4 கூட்டினா 130 வரணும். எப்படியாவது ஒன்று பண்ணலாம். ஸோ பார்த்துங்க, 33 ப்ளஸ் 31 எவ்வளோ? 64. 64 ப்ளஸ் 36 100. இந்த 3 எண்களை கூட்டினா 100 வருது. இந்த 4 எண்கள் கூட்டினா 130 வரணும். ஸோ இது எவ்வளோ? 130 மைனஸ் 100, இது 30. சரிங்களா? இது 30 வந்துருச்சு. இப்போது இது என்ன வரும் கண்டுபிடிக்கலாமா? இந்த குறுக்கு விட்டம் நமக்கு 130 கொடுக்கணும். சரிங்களா? ஸோ 36 ப்ளஸ் 15 51, 51 ப்ளஸ் 29, 51 ப்ளஸ் 9 60, 60 ப்ளஸ் 20 80, 80. இது 3 சேர்த்தா 80, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 80, இது 50. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 101, 1 கண்டுபிடிச்சிட்டோம் 50ன்ட்டு. இது எவ்வளோ? 101 மைனஸ் 50, இது 51. சரிங்களா? இப்போது இது கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 அப்படியும் கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்துங்க, 51 ப்ளஸ் 30 எவ்வளோ? 81. 81 ப்ளஸ் 15 எவ்வளோ? 86. இந்த 3 சேர்த்தா 86, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 86, இது 44. இது 44னா இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம், இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம். சரிங்களா? அல்லது இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம். இங்கே பாருங்கள், இது 2 சேர்த்தா 45, இது 50. 45 ப்ளஸ் 50 எவ்வளோ? 95. இந்த 3 சேர்த்தா 95, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 95, இது 35. இப்போ நம்ம இந்த 3 சப்ஸ்கொயர்ஸ் நம்ம முடிச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த கடைசி சப்ஸ்கொயருக்கு நம்ம வந்துடுவோம். சரிங்களா? இப்போது இதை நம்ம தீர்வு காண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முடியும். இது வந்துட்டு 55, இது 2 சேர்த்தா 35. 55 ப்ளஸ் 35 எவ்வளோ? 55 ப்ளஸ் 5 60, 60 ப்ளஸ் 30 90. இந்த 3 சேர்த்தா 90, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 90, இது 40. சரிங்களா? இந்த மாயச்சதுர புதிரை நம்ம இன்னைக்கு இந்த அளவோட நிறுத்தி இருக்கோம். இந்த தொடர்ச்சியை நம்ம அடுத்து வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.